வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது ஆசிரியர் தேர்வு வாரியம் சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு பத்திரிகை செய்தி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன மாதிரியான தகவல்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். முதுநிலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான அறிக்கை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளம், அந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க, வாயிலாக 10/7/2025 அன்று வெளியிடப்பட்டு இப்பணியிடங்களுக்கான தேர்வு 28/9 என அறிவிப்பு செய்யப்பட்டது. இந்நிலையில் அதே நாளில் 28/9 தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் காம்பினேட் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் 2, அதாவது Group 2 and Group 2A services தேர்வை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதால் மேற்படி முதுநிலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இன்றைய தினம் 17, சாரி, 11/7இல் வந்தது. இந்த சேம் இதே டேட்டில் குரூப் 2 தேர்வு நடக்கிறதுனால எக்ஸாமுக்கான டேட் மட்டும் பின்னாடி சொல்லுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மற்றபடி எந்த ஒரு மாறுதல்களும் இல்லை. நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததோ மற்ற எதுவுமே வந்துட்டு எந்த சேஞ்சஸும் இல்லை. ஸோ நமக்கு வந்து இது ஓகே அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா நாட்கள் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும், டைம் கொஞ்சம் கிடைக்கும். ஸோ சிலபஸ் முடிக்கிறதுக்கு முடிச்சுக்கலாம். நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். தேவைப்படுற நபர்கள் கீழே தெரியல டிஸ்பிளேயில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிட்டு மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.